இன்னைக்கு நம்ம Shinu Scribbles சேனல்ல ரொம்பவே சுவையான ஆரோக்கியமான ஒரு மீன் ரெசிபியை தான் பார்க்க போறோம். நீங்க டைட்டிலே பார்த்துருப்பீங்க, அதாங்க விரால் மீன். இது ஆங்கிலத்துல ஸ்னேக் ஹெட் முரல்னு சொல்லுவாங்க. முதல்ல இதை எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். அப்புறம் இதை சாப்பிடுவதால கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் பற்றியும் பேச போறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க எத்தனை பேர் இந்த விரால் மீன் சாப்பிட்ருக்கீங்க, டேஸ்ட் பண்ணியிருக்கீங்க, உங்க எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. முதல்ல விரால் மீன் துண்டுகளை நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்கோங்க. இப்படி கழுவினா மீனுக்கு வர்ற வாடை சுத்தமா போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இதை என்ன செய்யணும்னா, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உங்க காரத்துக்கு ஏற்ற அளவு மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மீன் மசாலாத்தூள் ஆப்ஷன் தான், சின்ன தேக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது, இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ ஒரு பேன்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு இந்த மசாலா மீன் தடவிய துண்டங்களையும் போட்டு மிதமான தீயில நல்லா வறுக்கணும். நல்லா கிறிஸ்பியா பொன்னிறமா வறுப்பட்டதும் அவ்வளோதாங்க. இப்போ சுட சுட செஞ்சு முடிச்சதும் ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அதுல வச்சு இந்த மீன் மட்டும் தனியா சாப்பிடுங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நாம இந்த விரால் மீனின் நன்மைகளை பற்றி பார்க்க போறோம். இதுல இருக்கிற omega 3 கொழுப்பு அமிலங்கள் குழந்தைங்களோட மூளை வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானது. அதனால அடிக்கடி உங்க குழந்தைங்களுக்கு இதை வாங்கி கொடுங்க. இது கண்களுக்கு நல்ல ஊட்டச்சத்து கொடுக்குது, பார்வையும் மேம்படுத்தும். அடுத்ததா இது இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்க இந்த மீன் நமக்கு உதவுது. விரால் மீன் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா மூட்டு வலி, கீழ்வாதம் வர வாய்ப்பு குறைவா இருக்கும். வயதானவங்களுக்கு ஞாபக மறதி வராம இருக்க இந்த மீன் நல்லது. சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்துமா. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இதை மிதமான அளவுல சாப்பிடலாம். மன அழுத்தம், மனசோர்வையும் பதட்டத்தையும் குறைக்க இது ஒரு நல்ல உணவு. கர்ப்பிணி பெண்களுக்கும் அப்புறம் பாலூட்டுற தாய்மார்கள் இது ரொம்பவே ஸ்பெஷலுங்க. இவங்க சாப்பிட்டா குழந்தைக்கு முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். அதாவது மூளை, கண் வளர்ச்சி நல்லாவே இருக்குமா. எவ்வளோ நன்மை பார்த்தீங்களா இந்த ஒரே மீன்ல. இதுல உங்களுக்கு பிடிக்குமா இந்த மீன்? நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க போறீங்கன்னா நான் ரொம்பவே வருத்தப்படுவேன். இப்படிக்கு உங்க ஷினு, சுவைக்கும் ஆரோக்கியத்துக்கும் நண்பன்.
பாய். விரால் மீன் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாயிருங்க.